ஃப்ரெண்ட்ஸ், சாயங்காலம் பிடிச்ச வரால், மூணாவது வரால் ஸ்டீல் பிரிட்டு புது தவளை, அதில் மாட்டிச்சு. செம கப்பு ஃபுல்லாகவே மாட்டிச்சு. ஸ்டீல் பிரிட்டு ஃப்ராக் அவுத்து காமிக்கிறேன். சாயங்காலம் பிடிச்ச மூணாவது வரால். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ராகில் தான் மாட்டிச்சு. ஸ்டீல் பிரிட்டு.
டேய் ஃப்ரெண்டு, சிக்கலாயிடுச்சு, வாடா சீக்கிரம்.
இதுக்கு ஸ்பின்னர் செட் பண்ணிட்டேன். செம்ம ரிசல்ட்டு.
சம்பவம் பண்ண போகிறீங்க, யாருன்னு தெரியல.
ஸ்டீல் பிரிட்டு செம்ம ரிசல்ட்டு. நான் ட்ரை பண்ணி பாருங்கள். RVK fishing tackles அவர்கிட்ட வந்து அடுத்த மீன் ட்ரை பண்ணுறோம். லைக் பண்ணுங்கள். சைஸியா சைஸியா 2 கிலோ 2 கிலோ. ஏய் விட்டா. ஏ 2 கிலோ 2 கிலோ. ஏ தூக்கிடா தூக்கிடா. வா செம்ம சைஸியா. எத்துருவா எத்துருவா எத்துருவா, அது பிராக் எத்துருவா. வீடியோ போடலாம்.
எடுத்து மட்டும் கொடுத்துட்டு போகாது.
ஏய் அப்படி சொல்லிக்கிறா.
சாவடிச்சுட்டா வர்ற கோவத்தில் சாவடிச்சு போட்டுட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீல் பிரிட்டில் தவளை பிடிச்சிட்டுக்கிறாரு. சரியான தவளை. ஸ்டீல் பிரிட்டு ஃபஸ்ட் ஆள் விட மாட்டுது. தவளை வேணுன்றவங்க வாங்கி ட்ரை பண்ணலாம். செம்மையாக அடிக்கும் தவளை. அவுத்துடலாம், ரிலீஸ் பண்ணிடலாம். நம்ம கப்பு
செத்து
ஸ்டீல் பிரிட்டு அதில் பிடிச்சிட்டுக்கிறாரு தவளை.
சிக்காயிட்டுதா. திரும்பணுமா திரும்பணுமா? இந்த பக்கம் எங்கேயாவது தூக்கி எடுத்துக்கலாம்.
Thank you. வராதே வரான்.